அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்க்கை திருக்கருணையாலே Harichandra TV நேயர் அனைவருக்கும் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதிர்வருகின்ற 16ஆம் தேதி 2ஆம் மாதம் ரத சப்தமி விழா நடைபெறுகிறது. இந்த விழாவை பற்றி சித்தர்கள் எனக்கு சொல்லியதை உங்களுக்கு நான் தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கடமை. அவர்கள் சொன்னார்கள், இந்த ரத சப்தமி விழாவில் 7 எருக்கன் இலையை கொண்டு, 7 எருக்கன் இலையை கொண்டு சூரியனிலிருந்து வரக்கூடிய 7 கதிர்கள், அந்த ரத சப்தமி அன்னைக்கு சூரியன் ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத்து, சவுத்துலேருந்து நார்த் நோக்கி போகிறார். உத்தராயணம் தட்சிணாயனம் சொல்லுவாங்க. சூரியன் என்பவர் 6 மாதம் பெண்ணுமாகவும் 6 மாதம் ஆணாகவும் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை நம் சித்தர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அது சமயம் உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்து உயிரும் இன்புற்று வாழ்வதற்காக அன்று ஒரு நாள் மட்டும் 7 விதமான ஆற்றல்கள், ரேஸ் will come. 7 விதமான ஆற்றல்கள் காலை 4:30லேருந்து 6, 7, 8 மணி வரைக்கும் அந்த ரே வரும். அந்த ரே வரும் சமயத்தில் நாம் 7 எருக்க இலையை எடுத்துக்கொண்டு தலையிலும் கண்ணிலையும் ஷோல்டர்லையும் காலிலையும் தொடையிலும் வச்சு, ஓம் சப்தமி தேவியே, நான் 7 7 ஜென்மத்தில் செய்த பாவத்தை கண்ணால் வாக்கால் மனதால் செய்த பாவத்தை அபகரித்து சொல் என்று ஒரு நிகழ்வு புதுவையில் நடைபெற இருக்கிறது. இது 16வது ஆண்டாக நடைபெறுகிறது. சித்தர்கள் சொன்னார்கள், நீங்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். எப்போ சுவாமி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 16/2/2024 பிப்ரவரி மாதம் மணி 4:30லேருந்து 6, 7 மணி வரைக்கும் நடக்கும். நீங்கள் வந்து கலந்துக்கலாம். வந்து கலந்தீங்கன்னா, ஏன் சாமி இந்த குளியல் குளிக்கணும் அப்படின்னீங்கன்னா, ஒரு மனிதனிடம் 7 சக்கரங்கள், ஒவ்வொரு மனுஷருக்கும் 7 சக்கரம் இருக்கும். மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரம், அனகாரம், இப்படி 7 சக்கரம் இருக்கும். இந்த 7 சக்கரமும் சுயந்து கொண்டே இருக்கும். சுயக்கிறனால தான் இந்த மனுஷன் உயிரோடு இருக்க முடியும். இந்த 7 சக்கரத்தில் எதனாச்சும் மூலாதாரத்தில் அடைப்பு இருந்தால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா தாம்பத்தியம் செய்ய முடியாது, அப்புறம் கோபம் அடிக்கடி வரும், மூல நோய் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒரு ஒரு ஆற்றல், 7 ஆற்றல் இருக்குது, 7 சக்திகள். இந்த சக்திகள் தான் நம்ம இயக்கி கொண்டு இருக்கிறது. இந்த 7 சக்தியையும் கிளியர் பண்ணுறது, அந்த 7 ஃபேன் ஓடும், அந்த 7 ஃபேனும் கிளியர் பண்ணுற டே தான், ப்ராசஸ் பண்ணுற டே தான் ரத சப்தமி. சப்தம்னா 7ன்னு அர்த்தம். 7 விதமான ஆற்றல் சூரியன் கதிரிலிருந்து வெளிப்படும் பொழுது அந்த ஆற்றலை எருக்கன் இலையில் வைத்து எப்படி ரிசீவ் பண்ணுறது? நம்ம செல்ஃபோனில் ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டா அங்கே இருக்கிற ஃபோட்டோ இங்கே வருதோ, அதுபோல் இந்த ப்ளூடூத்தை மாதிரி இந்த எருக்கன் இலை இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ப்ளூடூத் மாதிரி எருக்கன் இலையை நீங்கள் செயல்படுத்தி இந்த குளியல் குளித்தால் உங்கள் வாழ்நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும், அருமையாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நடக்காத இதெல்லாம் நடக்கணுமே அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதெல்லாம் நடந்துடும், கண்டிப்பாக நடக்கும். அதுபோல் நிறைய பேர் நடந்துக்குது, உங்களுக்கும் நடக்கணும் அப்படின்றதுக்காக உங்கள் எல்லாரையும் நான் இன்வைட் பண்ணுறேன். 16/2/2024 ரத சப்தமி விழா வீராம்பட்டினம், புதுவை வீராம்பட்டினம் கடற்கரையில் காலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை நடைபெற இருக்கிறது. இது சித்தர்கள் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு தெரிவித்து விட்டேன். இனி கண்டிப்பாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் 7 சக்கரத்தில் உள்ள ஒருத்தவங்க கல்யாணம் ஆகலை, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, இந்த ரத சப்தமி வந்து குளித்தாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு. பொண்ணு அம்மா அப்பாவும் அம்மாவும் பொண்ணும் சண்டை போட்டாங்க. பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் போயிடுச்சு, அம்மா அப்பாவும் சண்டை போட்டு பொண்ணு பிரிஞ்சு போயிடுச்சு. இந்த ரத சப்தமி வந்து குளித்தாங்க. குளிச்சுட்டு நான் சொல்லுவேன், எல்லாம் சொல்லுவேன். அந்த கமாண்ட்லாம் நீங்கள் கமாண்டாக சொல்லணும். அந்த கமாண்டு சொல்ல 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 குளிச்சுட்டு போயிட்டாங்க. 2 நாள் பொறுத்து ஃபோன் பண்ணி, சுவாமி என் பொண்ணு என்கிட்ட பேசிட்டா, என் மாப்பிள்ளையும் வரேன்றாரு, இந்த ரத சப்தமி குளியல் எனக்கு அவ்வளோ அற்புதங்கள் செஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. அதுபோல் ஒருத்தருக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் வந்துச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு. குழந்தை இல்லாதவங்க குழந்தை கிடச்சிது. இந்த ரத சப்தமி குளியல் சித்தர்கள் எனக்கு, நான் இதை வந்து 20-25 வருஷமாக செஞ்சுன்னு இருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் நானே அமர்ந்து ஒவ்வொரு ஆளாக சேர்த்து இப்போ ரத சப்தமி விழா மிக விமர்சையாக புதுவையில் நடக்கிறது. நீங்களும் வந்து கலந்துக்கினீங்கன்னா இந்த வாய்ப்பு ஒரு முறை தான் வரும், வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ரத சப்தமின்னு வரும். இந்த ரத சப்தமி நேரத்தில் நீங்கள் கடலில் குளித்தால் உப்பு தண்ணி கடலில் இருக்குது, உங்களுடைய அனைத்து விதமான பாவங்களும், எப்படி சாமி சொல்கிறீங்க, கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி எல்லாரும் சங்கமிக்கிறது தான் சமுத்திரம். உலகத்திலே அதிகமாக இருக்கிறது நீர் தான். அந்த உப்பு நீரில் நம்ம குளிச்சு, காலையில் குளிச்சு அந்த 7 இறக்கம் இலை வைக்கும் போது அப்படியே சன்ரைஸ் ஆகும். அந்த சன்ரைஸ் ஆகும்போது 7 விதமான கதிர்கள் அதிலிருந்து வரும். அதனால தான் சூரிய பகவான் 7 குதிரையை பூட்டி கொண்டு வருகிறார்னு சொல்லுவாங்க. சயின்ஸ் இது. இதை சூட்சமமாக நம்ம சித்தர்கள் வைத்தார்கள். நம் சித்தர்கள் எனக்கு சொன்னதை மக்கள் பயன்பட பேரும் மக்கள் ஆனந்தமாக இருக்க வேண்டும். கலியுகத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க எல்லாம். எல்லாம் கேட்டால் சாமி ரொம்ப கஷ்டம் சாமி, எப்படி வாழறதுனே தெரியல சாமி, இந்த கொரோனா வந்தாலும் வந்தது, அதுக்கப்புறம் என்னால் வாழ முடியல, ஒன்றுமே பண்ண முடியலன்னும் போது இதுக்கெல்லாம் சொல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு சித்தர்கள் இந்த நிகழ்வை நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேணும், நீங்கள் வந்து நீங்கள்லாம் ஆனந்தமாக இருக்கணும், உலக மக்கள் எல்லாம் சேமமாக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ரத சப்தமி விழாவை கோலாகலமாக நாம் கொண்டாட வேண்டும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்கள் 7 சக்கரத்தை, இது ஹீலிங் பண்ணுறதுக்கு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கேட்பாங்க, ஹீலர்னு சொல்லுவாங்க, ஹீல் பண்ணி விடுவாங்க. 7 சக்கரா 1 இப்படி இப்படி நிறுத்து உப்பு தொட்டில் போடுவாங்க, ஒரு சட்டி வாங்கி உப்பு வாங்கி அதில் வச்சு போடுவாங்க, ஹீலிங்னு சொல்லுவாங்க, ஹீலிங் சொல்லுவாங்க. அந்த ஹீலிங்கை நேச்சுரலாக நம்ம சூரிய பகவானே நமக்கு செய்ய இருக்கிறார். அதுதான் இந்த ரத சப்தமி விழா. இந்த ரத சப்தமி விழாவில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் 7 சக்கரத்தையும் மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரம், அனகாத்தகம், விசுத்தி, 7 சக்கரத்தையும் நீங்கள் க்ளீன் பண்ணோன்னா அன்னைக்கு வாங்க, அழகாக க்ளீன் பண்ணின்னு போகலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு திங்கிங்கும் தாட்டும் செயலும் வெற்றிகரமாக வரும். சுவாமி என்னால் ஏர்ன் பண்ணவே முடியல, எனக்கு வேலையே கிடைக்க மாட்டுது, என் மனைவி என் கூட சண்டை போட்டு இருக்கிறா, என் கணவன் என் கூட சண்டை போட்டுக்கிறாரு, என் கணவன் என் கூட வாழ வர மாட்டுறாரு, இதுக்கெல்லாம் சூட்சமம் என்ன அப்படின்னா நம்ம 7 சக்கரமும் டிஸ்டர்ப் ஆகிடும். மனசால் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிட்டா இந்த அனல் காத்த சக்கரம் டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்கும். அது மூலாதாரம் சொன்ன, மணிப்பூரம், அனகாத்தகம், விசுத்தி, அப்படி ஒவ்வொருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். இந்த இடத்துல இருக்கிற சக்கரம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா மென்டல் ஆகிடுவோம். அப்போ இந்த 7 சக்கரமும் நாம் பிறந்ததிலிருந்து இது நாள் வரை ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது ஒரு நாளாச்சும் அந்த ஃபேனை கைட்டி டஸ்டெல்லாம் எடுத்து கொஞ்சம் க்ரீஸ் போட்டு கொஞ்சம் சுற்று விட்டான்னு வச்சுக்கோங்க, பியூராக ஓடும். நான் இது சயின்ஸ், நான் சொல்கிறது சித்தர்கள் எனக்கு உணர்த்தியதை நான் உங்களுக்காக சொல்கிறேன். இதில் அனைவரும் பயன்பட வேண்டும். இந்த ரத சப்தமி விழா நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அது மாதிரி நான் இல்லை சுவாமி, நான் வெளியூர்லேருந்து வரேன், எனக்கு தங்க இடம் இருக்குமா, வாங்க நம்ம மடத்தில் வந்து தங்கிங்க. நைட்டு பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு நீங்கள் சொன்னீங்கனாலே நான் பக்கத்தில் நம்ம மடம் இருக்குது, அங்கேருந்து ஒரு விக்ரம் ரெடி ஷேர் ஆட்டோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ரெடி பண்ணி வைக்கிறேன். நம்ம இங்கே வந்து விட்டுட்டு விட்டுட்டு போவோம். எவ்வளோ பேர் வந்தாலும் அனைவரையும் வர வைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய 7 சக்கரத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள ஒரு சிறந்த நாள் ரத சப்தமி விழா 16/2/2024. இதை விட்டுட்டிங்கன்னா அடுத்த வருஷம்தான் நம்மளுக்கு இருக்குது. எனவே அனைவரும் இதில் கலந்து கொண்டு உங்கள் 7 சக்கரத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். வரும்போது 7 இறக்கம் எல்லாம் பெண்களாக இருந்தால் மஞ்சத்தூள், ஆண்களால் இருந்தால் திருநீர் சாணம், உண்மையான திருநீராக இருந்தால் உடனே நல்லபடியாக இருக்கும். 7 எருக்க இலைக்கு வேணும். சாமி நான் எங்கே போகிறது எருக்க இலைக்கு அப்படின்னா கொஞ்சம் எருக்கலை நான் பிச்சு வைக்கிறேன். அதான் எல்லா வரவங்களுக்கும் பிச்சு வைக்க முடியாது. நீங்கள் உங்களுடைய 7 சக்கரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்களே சிரத்தை எடுத்து இந்த எருக்க இலையை நீங்கள் பிரிச்சுன்னு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு கற்பூரம், முடிஞ்சால் வெத்தலை பாக்கு பழம் வாங்கின்னு வந்து பண்ணுங்கள். மீதெல்லாம் நான் பிரசாதம் நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். சூரிய பலங்க எழுதிருப்பார், நம்ம அமர்ந்திருப்போம். ஓம் வயனமசி அதெல்லாம் சொல்லுவோம், மண்டலம் மந்திரம்லாம் சொல்லுவோம். சொல்லி முடிச்சுட்டு ஒரு கமாண்ட் சொல்லுவோம். அந்த கமாண்டு முடித்த உடனே ஃபஸ்ட்டு 3 வாட்டி போய் குளிச்சுட்டு வந்துட்டு முழுவிட்டு வந்து திரும்பி வந்து மணலில் உட்காருவோம். அந்த காற்று அடிக்கும் பாருங்கள், அருமையாக இருக்கும். 7 சக்கரமும் க்ளீன் ஆகிறது உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் செய்த பாவத்தை அனைத்தும் போக்க வேண்டுமா இந்த ரத சப்தமி தினத்தில் புதுவையில் வீராம்பட்டினம் கடற்கரையில் நடைபெறுகிறது. காலை 4:30 மணி முதலிருந்து 7 மணி வரை கண்டிப்பாக நடைபெறும். நீங்கள் துரிதமாக வந்துவிட வேண்டும் என்று அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம். வீராம்பட்டினம் செங்கனி அம்மன் கோயில் எதிரில் இருக்கும் கடற்கரையில் நடைபெறுகிறது. நீங்கள் அனைவரும் அங்கே வந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் கீழே உள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.